ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக வந்து ஆறாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருந்தால் நல்லது இல்லைன்னு சொல்லிட்டோம். ஆனால் சுக்கிரனுக்கு மட்டும் அது ஒரு விதி விலக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வந்து சுக்கிராச்சாரியார் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கிற இடங்களில் என்ன பலனை கொடுக்குறாரோ, இந்த மாதிரி மறைவிடங்களில் இருக்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப அதிக பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த சூட்சமம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சூட்சமம் சூட்சமம் அப்படிங்கிற வார்த்தை வந்தாலே அது மிகப்பெரிய ரகசியம் தான் சூட்சமம்பாங்க. எனக்கு மட்டும் தெரிஞ்சாதான் சூட்சமம், இது இன்னொருத்தவங்களுக்கு போச்சுன்னா அதுக்கு பேர் சூட்சமம் இல்லை. இந்த சூட்சமங்களில் ரொம்ப கெட்டிக்காரர் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். அவர் வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த உலகத்தில் அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்கள் அத்தனையும் அந்த மக்கள் அனுபவிப்பாங்க. அதே சமயத்தில் இந்த சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றால் கூட அவங்களுக்கு என்ன தான் வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட அவங்களோட வாழ்க்கை எளிமையாக தான் போவாங்க. அதனால தான் சொல்லுவாங்க, சுக்கிரன் வந்து பொதுவாக ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் மறைந்து இருக்கிறது நல்லதும்பாங்க. இந்த இடத்தை பொறுத்தவரையும் சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைந்தால் அவர்கள் வந்து மகிழ்ச்சியை நோக்கி அவங்க பயணங்கள் போயிட்டே இருக்கும். அப்படி வரும்போது இந்த சில நேரங்களில் வந்து அது சில அந்த இந்த சுக்கிரன் தொடர்பான சில நோய்களையும் உருவாக்கிடும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறாம் இடத்துல சுக்கிரன் உள்ளவர்கள் வந்து டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டைலரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தினாங்கன்னா, அதாவது ஊசி, நூல், துணி இது ஏதாவது சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்படும் போது குறைந்தபட்சம் தையல் மிஷினாவது சம்மந்தப்படும் போது அது அவர்களுக்கு ஒரு வகையில் பரிகாரமாக அமைஞ்சிடுங்கிறதுனால ஓரளவு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல பலனையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.